அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் கேது, பன்னெண்டாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சனி, பன்னெண்டாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் சனி, பன்னிரெண்டாம் இடத்தில் சனி. இது ஒரு பயங்கரமான தோஷம். ஆறு பனிரெண்டு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஆறாம் இடம் என்பது ரோகஸ்தானம், பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். இந்த ஸ்தானங்களில் வந்து சனி கேது சேர்க்கை இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்ப கேது வந்து ஞானக்காரன், கேது வந்து ஞானக்காரன் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் ஆறாம் இடத்து கேதும் பனிரெண்டாம் இடத்து கேதும், ஆறாம் இடத்து சனியும் பனிரெண்டாம் இடத்து சனியும் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்குமா என்று சொன்னால் கொடுக்காது. சனி கேது சேர்க்கை யார் ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் நிம்மதியை கொடுக்காது, நிம்மதியை கொடுக்காது. ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல கேது ஆறாம் இடத்துல கேது இருப்ப இருக்கிறவர்களும் பனிரெண்டாம் இடத்தில் கேது இருக்கின்றவர்களும் ஒரு கோவிலை ஒரு கோவிலை ஆறாம் இடத்தில் வந்து கேது பனிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பவர்கள் வந்து ஒரு கோவிலை வந்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு வைங்க. விநாயகர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆறாம் இடத்துல கேது பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்க ஒரு விநாயகர் கோயிலை பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அந்த கோவில் வந்து விசேஷமாக வந்துடும், பயங்கரமான யோகமான ஒரு அமைப்பா வந்துடும். அந்த கோவிலை வந்து கெட்டியவர்கள் குடும்பம் ஆகோ ஓகான்னு வந்து உச்ச நிலைமைக்கு வந்துடும். ஆனால் இந்த ஆறாம் இடத்தில் கேதுவும் பன்னெண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறவங்க இதை செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா அவர்கள் தரைமட்டமாக போய்விடுவார், எந்த முன்னேற்றம் அடைய முடியாது.
கோவில வந்து பிரதிஷ்டை, அந்த பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி கொடுத்த அந்த நபர் வந்து நபர் வந்து பாதிக்கப்படுவாரு. ஆனா அந்த கோவிலை கெட்டினவர் விசேஷமாக இருப்பார். இவர் போய் நம்ம தான் இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தோம், இவர் பாரு எவ்வளவு பெரிய யோகமாக அன்னைக்கு காரு வசதி பங்களா எல்லாத்தோடும் இருக்காரு. நம்ம மட்டும் வந்து என்ன சொல்றான்னா, பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தவர்கள் ஏறாமலே அப்படியே கீழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஏன்னா இந்த ஆதிபத்தியமான யோகங்கள் வந்து இந்த பிரதிஷ்டை பண்ணக்கூடிய யோகம், பிள்ளையார் கோயில் பிரதிஷ்டை பண்றது எல்லாமே பிரதிஷ்டை பண்றது எல்லாமே வந்து என்ன சொல்றான்னா இந்த மாதிரி வந்து இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அறிவு என்று சொல்லக்கூடிய ஒன்று எங்கே இருக்கும் என்று சொன்னா ஏழை ஏழைகளிடம்தான் இருக்கும். ஏழைகளிடம்தான் வறுமை தான், வறுமை வறுமை உள்ளவன் தான். ஜோதிடன் ஏழ்மையானவன். அவனுக்கு என்ன ஒரு காசு வரணும், அவன்கிட்ட இருக்கிற திறமையை வந்து அவன் வந்து வச்சு ஏதாவது செஞ்சிடறான், ஏதாவது ஒரு விதத்துல செஞ்சிருவான். செஞ்சுட்டு வந்து என்ன சொல்றான், நம்மகிட்ட செஞ்சு வாங்கிட்டு போனவன் யோகமானவனாக மாறி விடுவான். நாம் கஷ்டப்படுவோம். ஏன்னா கர்மாவை நம்ம தூக்கிட்டோம், அவனுக்கு வழிகாட்டிட்டோம். அப்ப ஆறு பன்னிரெண்டில் கேது இருக்கின்றவர்கள் பயங்கரமான ஞானம் உள்ளவர்கள், அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்ப இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து ஒரு நல்ல காரியத்தை பிறருக்கு செய்து கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னான். ஆறு பன்னிரெண்டில் ராகு கேது இருப்பவர்கள், சனியோடு கேது சேர்ந்திருப்பவர்கள், யாருக்காவது ஒரு காரியம் நல்ல காரியம் செய்து கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அதோட உங்க லைஃப் சோழி முடிஞ்சது. கவனமா இருந்து கவனமாக இருங்க, கவனமா இருக்கணும், கவனமாக இருக்கணும், கண்டிப்பாக கவனமா இருக்கணும். நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். இது வந்து ஒரு ரகசியம், இது ஒரு ரகசியம். அப்ப நம்மகிட்ட வந்து இவங்ககிட்ட இருந்து என்ன சொன்னான்னா, ஒரு சின்ன விநாயகர், சின்ன விநாயகர் என்ன சொல்றான்னா, ஒரு என்ன விநாயகர், சாதாரண ஒரு விநாயகர் இவங்க கையால வாங்கிட்டு போய் உங்க வீட்டுல வச்சு கும்பிட்டீங்கன்னா அது நீங்க வாங்கினதுல இருந்து என்ன சொல்றான்னா வந்து பெரிய யோகசாலியாக மாறிடுவீங்க. கொடுத்த இவர் வந்து என்ன சொன்னான்னா கடைசி வரைக்கும் வந்து அந்த அதுல பெரிய யோகத்தை அடைய மாட்டார். இதனாலதான் ஜோதிடம் ஜோதிடர்கள் வந்து ஜோதிடம் நீங்க படிக்கணும்னு நினைக்கும் போது நம்ம வந்து எதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து, அதாவது வந்து வாழ்வதற்கு மட்டும்தான் வாழ்க்கை. கர்மாவை வந்து இன்னைக்கு இருக்கிறவங்க அத்தனை பேரும் கர்மாவை வந்து நான் நான் எடுத்துக்கிறேன், நான் நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன் அப்படின்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் என்னென்ன பிளஸ் இருக்குன்னு பார்க்கணும்.
மைனஸ் வந்து உள்ள இழுக்கிறதுக்கு உண்டான சக்திகள் உங்களை வந்து தூக்கி வந்து என்ன சொன்னா தருத்திர நிலைமைக்கு கொண்டு போகிற கிரகங்கள் இருக்கிறது. அதுல மூணே மூணு சனி, ராகு, இவர்கள் தான் எந்த சூழ்நிலையிலையும் உங்களை வந்து மாட்டி விட்டுருவாங்க.
கேது.
அப்படி இந்த மாதிரி ஒரு நிலைமையில் வந்து நீங்கள் வந்து சனி கேது சேர்க்கை அது எந்த இடத்துல இருந்தாலும் தான் பாதிப்பு. நீங்கள் யாருக்காவது ஒரு பொருளை தூக்கி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது அங்கே வெற்றி ஆயிரும். நீங்கள் வந்து பிளாப். ஆறு பன்னெண்டில் ராகு கேது இருப்பவர்கள் ஒரு கோயிலை பிரதிஷ்டை பண்ணுவதோ அந்த ஏதோ ஒரு உங்களுக்கு அந்த ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கலாம். அந்த இடத்துல போய் கூட வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து ஒரு செயலுக்கு வந்து தூண்டப்படலாம். அது அந்த அந்த நிலைமையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்ப உங்க ஜாதகத்தில் வந்து சனிக்கு எது சேர்க்கை இருந்தாலும் ஆறு பன்னிரெண்டில் ராகு ராகு இருந்தாலும் அதே சமயத்தில் இன்னொன்னும் சொல்றான், ஏழாம் இடத்தில் கேது இருந்தாலும் ஆறு பன்னிரெண்டில் கேது இருந்தாலும் ஏழாம் இடத்தில் கேது இருந்தாலும் இவர்கள் விநாயகர் கோவிலை பிரதிஷ்டை பண்ணிட்டாங்கன்னா விநாயகர் வந்து நல்ல உச்சி விநாயகர் கணக்கா போயிடுவார். அந்த குடும்பத்தை கட்டின கோயிலை கட்டினவன என்ன சொல்றான்னா பெரிய லெவலுக்கு வந்துருவான். ஆனால் இந்த மாதிரி நபர்கள் வாழ்க்கையில் பால்பட்டு போவார்கள். இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா? அப்படி ஏதாவது என்ன சொல்றான்னா இது கோயிலை தான் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையவே கிடையாது. வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் கூட நீங்களுக்கு நீங்கள் ஆன்மீக ரீதியாக ஒரு உபகாரங்களை பிறருக்கு செய்து விட்டீர்கள் என்று சொன்னாலும் அந்த கர்மா இங்கே வந்து உங்களை தாக்கிவிடும். உங்களுடைய ஞானமும் அறிவும் அங்கே போய் அவர்களை வளர்ச்சி பெற்று வளர்ச்சி பெற வைத்து விடும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? இப்படி ஏதாவது வந்து சனி கேது சேர்க்கை, ராகு கேது வந்து ஆறு பன்னெண்டு ஏழில் இருந்து இப்படி வந்து என்ன சொன்னா ஏதாவது ஒருத்தருக்கு என்ன செஞ்சிருவீங்க, நல்லா இருப்ப ஓனித்திரிக்கான துண்ணூறு எடுத்து கொடுத்துடுறது, அவனுக்கு துண்ணூரை போடுறது, இல்லைன்னா ஒரு கோவில்ல வந்து என்ன சொல்லணும் நீங்கள் பூசாரியாக இருந்தோ அல்ல ஏதோ ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லணும் அருள்வாக்கு சொல்லப்படுகின்ற ஒரு நிலைமை உங்களுக்கு வந்துடும். திடீர்னு சாமி வந்துடும். இதெல்லாம் இந்த இவர்கள் செய்கின்ற வினையின் கர்மா. அப்ப இதை சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா யாரை பிடிக்கணும்? இந்த சனி கேது சேர்க்கை, சனி சனி கேது சேர்க்கை எங்க இருந்தாலும் சரிதான், சனி ஆறுல இருந்தாலும் சரிதான், பன்னெண்டுல இருந்தாலும் சரிதான், மைனஸ் தான். அப்ப நம்ம என்ன, கேது ஏழாம் இடத்தில் இருந்தாலும் கேது வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது பிறருக்கு நன்மை பயக்கும், நமக்கு பயக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்ம நன்மை செஞ்சு கொடுத்துட்டு வந்துருவோம். நன்மை செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு நாம் வந்து மாட்டிக்கொண்டு முழிப்போம். அவர்கள் உயர இருப்பார்கள், நீங்கள் அதல பாதாளத்துக்கு போய்விடுவீர்கள். இதை வந்து நீங்கள் சரி செய்யணும். ஒட்டுமொத்தத்துக்கு ஆறு ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்காரு, பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்காரு, ஏழாம் இடத்துல கேது இருக்காரு. சனி கேது சேர்ந்திருப்பவர்கள், சனி ஆறில் இருப்பவர்கள், சனி வந்து என்ன சொன்னா பன்னிரெண்டில் இருப்பவர்கள், இவருக்கு எல்லாமே ஒட்டுமொத்தமான தீர்வு துர்க்கை அம்மனை. துர்க்கை அம்மனை திங்கட்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, காலையில துர்க்கை அம்மனை காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள ஏதாவது ஒரு துர்க்கை அம்மன் கோயில்ல பூசாரிட்ட கேட்டு வச்சிடுங்க. அந்த துர்க்கை அம்மனுக்கு ஒன்பது செம்பு பசும்பால், ஒன்பது இளநீர், ஒன்பது செம்பு பன்னீர், ஒன்பது செம்பு பன்னீர் வேண்டாம், ஒன்பது பாட்டில் பன்னீர் வரிசையாக துர்க்கைக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். செய்யணும். என்ன செய்யணும்? திங்கட்கிழமை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளார ஒரு துர்க்கையம்மன் கோயிலுக்கு ஒன்பது செம்பு பால், ஒன்பது செம்பு இளநீர், ஒன்பது பாட்டில் பன்னீர் அபிஷேகம் வரிசையாக செய்து பின்பு மல்லிகைப்பூ மாலை போட வேண்டும். பால் பாயாசம் நிவேதியனமாக வைக்கணும். அந்த துர்க்கையம்மன் கோவில்ல ஒன்பது நெய் தீபம் ஏற்ற பின் ஒன்பது நெய் தீபம் ஏற்றணும். அதற்கு பின் குடும்பத்தினர் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதை செஞ்சு இதை செஞ்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் வந்து கண்டிப்பாக குறைக்கும். அதன் பின்னால் பௌர்ணமி அன்னைக்கு, இதை செஞ்ச பிறகு வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு ஐம்பத்தி நாலு மனோரஞ்சித பூக்கள்னு இருக்கு. நல்ல நறுமணமா இருக்கும், பச்சை கலர்ல இருக்கும். அந்த மனோரஞ்சித பூக்களை மாலையாக கட்டி துர்க்கை கோவிலுக்கு அணிவித்து வழிபாடு செய்தால் மீண்டும் நீங்கள் புகழின் உச்சத்திற்கு வருவீர்கள். உங்கள் குடும்பம் சுபிட்சமாக வாழும். இது சத்தியமான உண்மை. ஏன்னா அந்த சனி கேது சேர்க்கை இருக்கிறவங்க, ஏழுல கேது இருக்கிறவங்க, ஆறு பன்னிரெண்டில் கேது இருக்கிறவங்க, ச சனி ஆறுல பன்னெண்டுல இருக்கிறவங்க, ஏழுல சனி இருக்கிறவங்க, இத்தனை பேரும் பிறருக்கு உபகாரி. உங்களால் பிறர் வளர்ந்து விடுவார்கள். அந்த கர்மா உங்களை ஈர்த்து விடும். அதனால் இந்த நான் சொன்ன பரிகாரம் ரொம்ப ஈஸியானது. ஒரு துர்க்கையம்மன் கோயில பூசாரிய பழக்கம் பிடிங்க.
கரெக்டா ஒரு திங்கக்கிழமை வளர்பிறை திங்கக்கிழமையா பாருங்க. வளர்பிறை திங்கக்கிழமையா பார்த்து ஒன்பது டு பத்து இதை செஞ்சிருங்க. செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த பௌர்ணமி வரும்போது ஐம்பத்தி நாலு மனோரஞ்சித பூக்களை வாங்கி நன்றாக கோர்த்து கட்டி அந்த துர்க்கை அம்மனுக்கு போடுங்கள். வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக இந்த கேது சனி உடைய தோஷத்தை போக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். இதை பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.